வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் உள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் பணம் நம்ம வீட்டில் சேர்றதுக்கான எளிமையான சில விரைவில் பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி சில எளிமையான பரிகாரம் நம்ம பார்க்க போகிறோம். அது நிறைய சீரியஸாக நம்ம போட போகிறோம். அதாவது 1 2 3 அப்படின்னு நிறைய போட போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து முதல் வீடியோ பார்க்கலாம். என்ன அப்படின்னா, விரைவில் பணம் சேர நம்ம செய்ய வேண்டிய சில நம்பிக்கையின் அடிப்படையிலான பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்க்கக்கூடியது உங்களுடைய வீட்டோடைய தென்கிழக்கு மூலை. தென்கிழக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தென்கிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரம் எடுத்தாலும் ஓகே, இல்லைன்னா மண் பாண்டம் அந்த மாதிரி எடுத்தால் கூட ஓகே. கண்ணாடி பாத்திரம் ரொம்ப நல்லது, அல்லது மண் பாத்திரம்னா ஓகே, சரிங்களா? இந்த கண்ணாடி பாத்திரத்தில் இல்லைன்னா மண் பாண்டத்தில் கொஞ்சோண்டு நீர் விட்டு அதில் சில கொத்தமல்லி இலைகளை போட்டு வைக்கவும், சரிங்களா? கொத்தமல்லி இலை உங்களுக்கு கடையிலே கிடைக்கும். ஸோ அதில் கொத்தமல்லி இலையை போட்டுட்டு தினசரி இந்த கொத்தமல்லி இலையை காஞ்சிருக்கும், நீங்கள் அதை எடுத்து தூர போட்டு அப்புறம் மறுநாள் கொஞ்சம், மறுநாள் கொத்தமல்லி இலை, இந்த மாதிரி.